ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் தங்கம் வாங்கணும், இல்லை இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், இந்த மாதிரி சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சிம்பிளாக இந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நகை வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்போ, இல்லை இடம் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்போ, இல்லை வீடு வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்போ கண்டிப்பாக நமக்கு அமையுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். அது என்னன்னு பார்க்கலாம். வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளவு தான் தங்கம் விலை ஏறினாலும் தங்கம் வாங்கணும், தங்கம் அதிகமாக சேரணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை இருக்குங்க. தங்கம் வாங்குறது ஆடம்பரத்துக்காக மட்டுமில்லை, நம்மளுடைய அத்தியாவசிய தேவைக்காக. ஒரு அவசரத்துக்கு யார்கிட்டயாவது கடன் வாங்குறதுக்கு பதிலாக நம்மக்கிட்ட தங்கம் இருந்தது அப்படின்னா அதை அடகு வச்சு நம்மளுடைய அவசர தேவையை பூர்த்தி செஞ்சுக்கலாம். பெரும்பாலான நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்க தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறது ஆடம்பரத்துக்காக மட்டுமில்லை, நம்மளுடைய தேவைக்காக மட்டும்தாங்க. அது வந்து ஒரு பொருளை சேர்த்து வைக்கிற மாதிரி தான். நம்ம அவசரத்துக்கு உதவுற பொருள் அப்படின்னா தங்கம்ங்க. அந்த தங்கம் எவ்வளோ விலை ஏறினாலுமே வாங்கணும் அப்படின்ற ஆசை எல்லார் மனசுலையும் இருக்குங்க. எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் தங்கம் வாங்க முடியல, வீட்டில் தங்கம் தங்காமல் அடிக்கடி அடமானம் வைக்கிற நிலைக்கு போகுது அப்படின்றவங்களும், சொந்த வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்றவங்களும் இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சுட்டு வரலாங்க. தங்கம் சேரணும் அப்படின்னா அதுக்கு வந்து அஷ்டலக்ஷ்மியோட அருட்கடாட்சம் நம்ம எல்லாருக்கும் இருக்கணும். அதே போல் நிலம் தொடர்பான சொத்துக்கள் சேரணும் அப்படின்னா செவ்வாய் பகவான் மற்றும் முருகப்பெருமானோட அருள் கிடைக்கணுங்க. எவ்வளவுதான் பாடுபட்டு உழைச்சாலும் தங்கம் சேர்க்கவே முடியல, அப்படியே தங்கம் வாங்கி வச்சிருந்தாலும் வீட்டில் வந்து அது தங்க மாட்டேங்குது, அடிக்கடிக்கு அடமானத்துக்கு போயிடுது. அதே போல் வீடு, நிலம், சொத்து வாங்க முடியல, முயற்சி செஞ்சாலுமே முடியல, நம்மக்கிட்ட பணம் இருக்குது இருந்துமே வந்து இடம் வாங்க முடியல, வீடு வாங்க முடியல, சொந்த வீடு வாங்க முடியல, அப்படி இல்லைன்னா வாங்கிய வீட்டில் குடியிருக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுறது உண்டுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தினமுமே செஞ்சுட்டு வந்தாலே இந்த பிரச்சனைகளிலிருந்து சீக்கிரமே நாம் விடுபடலாங்க. தங்கம் சேரத்துக்கான பரிகாரம் ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேங்க. அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம். வெள்ளி கிணத்துல ஒரு லெமனு, ஒரு கொத்து வேப்பிலை, 7 வெள்ளை பூக்கள், அது எந்த பூக்களாக இருந்தாலும் சரி. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற தங்கமோ வெள்ளியோ, தங்கம் வெள்ளி இல்லை அப்படின்ற பட்சத்தில் ₹1 நாணயம் கூட வைக்கலாம். வெள்ளி பவுல் இல்லை அப்படின்றவங்க கண்ணாடி பவுலும் பயன்படுத்திக்கலாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரம். அதுக்கான ஒரு நல்ல ரிசல்ட்டு நிறைய பேருக்கு கொடுத்துருக்குங்க. அது கூட எங்களால் செய்ய முடியாது அப்படின்றவங்க இந்த எளிமையான வழிமுறையை பின்பற்றலாங்க.
ஆதிசங்கரரே இதுக்கு வழியும் காட்டியிருக்கிறாங்க. வீட்டில் தங்கம் சேரணும் அப்படின்னா மகாலட்சுமியோட அனுகிரகம் கிடைக்கணும். மகாலட்சுமியோட அனுகிரகம் கிடைக்க, முருகப்பெருமானோட அருள் கிடைக்க, முருகப்பெருமானின் அருளால் நோய்கள் நீங்க, செல்வ செழிப்பு, சொத்து சேர்க்கை, வீடு, மன யோகம் இதெல்லாம் கிடைக்கணும் ஆதிசங்கரர் சொன்ன ஒரு அற்புதமான வழிமுறை தாங்க. அதே சமயம் ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான வழிமுறை. இதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாதுங்க. தங்கம் சேரணும் அப்படின்றவங்க தினமுமே கேட்க வேண்டிய ஒரு பாடல் அப்படின்னா கனகதாரா ஸ்தோத்திரங்க. அதே போல் வீடு, நிலம் போன்ற சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்றவங்க ஆதிசங்கரர் திருச்செந்தூர் செந்திலாண்டவர் மீது பாடிய சுப்பிரமணிய புஜங்க பாடலை கேட்கலாங்க. இதுங்க வந்து தமிழாக்கமாகவும் இருக்குது. இருந்தாலுமே சமஸ்கிருதத்தில் ஆதிசங்கரர் அருளிய மூல பாடலை கேட்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை படிக்கணும், இதோட அர்த்தம் புரியணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாதுங்க. தினமுமே நம்ம காதுனால கேட்டாலே போதுங்க. இந்த பாடல்களை நம்மளுடைய வீட்டில் நம்ம ஒலிப்பதை கேட்டாலே ஒரு விதமான நேர்மறை அதிர்வலைகள் உண்டாகுங்க. இந்த அதிர்வலைகள் நிறைஞ்சிருக்க வேலையில் நீங்கள் தங்கம் வேணும், சொந்த வீடு வேணும், இல்லை உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மனசார வேண்டிக்கிட்டால் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆதிசங்கரருக்கு பொழிந்தது போல தங்க நெல்லிக்கனி மலையாக பொழியவில்லை அப்படின்னாலும் நம்மளுடைய தேவைக்கும் நம்மளுடைய கௌரவத்திற்கும் ஏற்ற அளவுக்கு தங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர தொடங்குங்க. வறுமை நிலை அப்படின்றது இல்லாமல் போகுங்க. விருப்பங்கள் நிறைவேறும். அட்சய திருதிய தினம் அப்படி இல்லைன்னா அமாவாசை தினத்தில் இந்த பாடல்களை கேட்க தொடங்கலாங்க. தினமுமே இந்த பாடலை கேளுங்க. தொடர்ந்து நம்பிக்கையோட தினமும் இதை கேட்க நீங்கள் தொடங்கிட்டீங்க அப்படின்னா அந்த பாடல் ஒலிக்கும்போது உங்களுடைய வேண்டுதலை சொல்லி கேளுங்க. 12 அமாவாசைக்குள்ளே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய தொடங்குங்க. தங்கம் வேணும் அப்படின்னு நினச்சி மகாலட்சுமியை வேண்டி ஆதிசங்கரர் பாடியது தான் கனகதாரா ஸ்தோத்திரம். அதே போல் தனக்கு ஏற்பட்ட நோய் நீங்கியதால் திருச்செந்தூர் முருகனின் அருள் நிறைவாக கிடைக்கணும் அப்படின்னு வேண்டி பாடியது தான் சுப்பிரமணிய புஜங்கம். அதனால் இந்த பாடலை பாடுறவங்க அப்படி இல்லைன்னா கேட்குறவங்களுக்கு நிச்சயமாக மகாலட்சுமி மற்றும் மகாலட்சுமியோட அருள் கிடைக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தங்கம் நமக்கு வந்து வீடு, மனை இதெல்லாம் வாங்குகிற யோகமும் நமக்கு அமையுங்க. பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம்னா வெள்ளிக்கிழமையில கனகதாரா ஸ்தோத்திரத்தை கேட்போம். நிறைய பேருக்கு வந்து மனப்பாடமாக தெரியும். ஒரு சில பேருக்கு வந்து ஃபோனில் போட்டு விடலாம், இல்லை டிவியில் போட்டு விடலாம். இப்போ தான் நமக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய வந்துடுச்சு இல்லைங்களா? நீங்கள் கனகதாரா ஸ்தோத்திரத்தை கேட்டுக்கிட்டே நீங்கள் மகாலட்சுமி தாயார் பூஜை பண்ணும்போது நல்லா ஒரு பாசிட்டிவ் வைப் கண்டிப்பாக இருக்குங்க. அதை கேட்க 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 எனக்கு ஓரளவுக்கு மனப்பாடமாக தெரியாதுங்க. பட் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாதி அளவுக்கு எனக்கு சொல்ல தெரியும். அதுக்கு மேலே வந்து ஒன்று பார்த்து படிக்கணும், இல்லை யாராவது சொன்னால் அவங்கள கூட சேர்ந்து படிக்க எனக்கு வருங்க. ஸோ அப்படி தான் நான் படிச்சுட்ருக்கிறேன். கூடிய சீக்கிரத்தில் அதுவும் எனக்கு மனப்பாடமாக ஆகிடும் அப்படி தான் நினைக்கிறேன். எந்த ஒரு விஷயத்தையும் திரும்ப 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 நம்ம கேட்கும்போது நம்ம மனசுக்குள்ளே அது ஆழமாக பதிஞ்சு போயிடுங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபம் இருக்கும். இதை தொடர்ந்து நம்ம செய்ய செய்ய நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். இதுக்கு பெருசாக நம்ம செலவு செய்கிறதோ, பூஜை பண்ணுறதோ, விரதம் இருக்கிறதோ எதுவுமே தேவையில்லைங்க. அமைதியாக இந்த பாடலை கேட்கலாம். உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த தீப ஒளியை பார்த்துக்கிட்டே இந்த பாடலை கேட்குறது இன்னுமே ஒரு பவர்ஃபுல்லான, நீங்கள் கேட்குறத, அதாவது நம்ம கேட்குறத நமக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை அந்த பாடலும் அந்த தீபமும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. எளிமையான வழிமுறை தான், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் இந்த கடன் பிரச்சனை தீர்ந்தாலே நமக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்த மாதிரி தாங்க. இந்த கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா நாம் உழைக்கணும். நம்ம உழைக்காமல் கடன் தீருமா அப்படின்னு கேட்டால் தீராதுங்க. ஆனால் சின்ன சின்ன பரிகாரங்கள் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அந்த பரிகாரங்களையும் செஞ்சுட்டு நம்ம உழைக்கவும் ஆரம்பித்தோம் அப்படின்னா உழைச்ச பணம் கையில் தங்குங்க, வீண் செலவாகாது, கடன் பிரச்சனையும் தீருங்க. நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரங்கள் தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், வீட்டில் இருக்கிற திருஷ்டி கழிஞ்சாலோ அல்லது வீட்டில் இருக்கிற நபர்கள் மீதான திருஷ்டி கழிஞ்சாலோ நமக்கு வந்து தடையில்லாமல் நன்மைகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னா எளிமையான வழிமுறை தாங்க. ஒரு சிவப்பு கலர் துணியில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு ஒரு முடிச்சு போல் கட்டி நிலவாசலை நம்ம தொங்க விடலாம். இதை என்னைக்கு செய்யலாம் அப்படின்னா அமாவாசை அமாவாசை செய்யலாங்க. அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையில இந்த வழிபாட்டை செய்கிறதும் நல்ல பலனை நமக்கு தருங்க. நம்ம எப்போ செய்கிறோமோ மாதத்துக்கு ஒரு தரம் அதில் இருக்கிற கல்லுப்பை கரைச்சிட்டு நம்ம புதுசாக அந்த மாதிரி கட்டி வைக்கலாங்க. இது மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டு வர வர கண்டிப்பாக நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரும், கண் திருஷ்டியும் தீருங்க. எந்த ஒரு கெட்டதும் அந்த கல்லுப்பை தாண்டி நம்ம வீட்டுக்குள்ளே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் வீட்டு பூஜை அறையில் ஒரு தட்டு வச்சுட்டு அதில் குபேர படமோ இல்லை குபேர சிலையோ வைக்கலாங்க. அந்த சிலை வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சில்லறை காசுகளை அந்த தட்டில் போட்டு வைக்கலாம். அதே போல் குபேர காலம் வியாழக்கிழமையில குபேர காலத்தில் அந்த சில்லறை காசுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ரெண்டு கையிலும் எடுத்து அந்த தட்டில் போடுறது. அதாவது அந்த சத்தம், சில்லறை நாணயங்களோட சத்தம் வந்து குபேரருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. வியாழக்கிழமையில குபேர டைமிங் 5 to 8 Kubera விளக்குல தாமரை தண்டு திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி இந்த வழிபாடை செஞ்சுட்டு வர வர நம்ம வீட்டில் இருக்கிற பண பிரச்சனைகள்லாம் தீருங்க, பண வரவு அதிகரிக்கும், லக்ஷ்மி கடாட்சம் பெருகுங்க. அதே மாதிரி மாத சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, அதில் வர முதல் வருமானத்தை வந்து அதிலிருந்து ஒரு 500 ரூபாய் நோட்டை மட்டும் எடுத்து ஒரு கிண்ணத்தில் வைக்கணுங்க. அந்த 500 ரூபாயோட 1 ரூபா மற்றும் 5 ரூபா நாணயம் ரெண்டையுமே போடணுங்க. இந்த சில்லறைகளோட 2 ஏலக்காய், 2 துட்டு பட்டை, அன்னாச்சி மொக்கு, கிராம்பு, குண்டு மஞ்சள் இது போன்ற பொருட்களையும் போடணுங்க. கிண்ணத்தில் இருக்கிற ரூபாய் நோட்டின் மீது இந்த மாதிரி சில்லறை நாணயங்களும் வாசனை பொருட்களும் பரப்பி இருக்கணுங்க. ஏன்னா இந்த வாசனை பொருளுக்கு வந்து பணத்தை ஈர்க்கிற சக்தி இருக்குங்க. இந்த கிண்ணத்தை வந்து பூஜை அறையில் வடகிழக்கு மூலையோ அப்படி இல்லைன்னா குபேரன் வாசம் செய்யும் வடக்கு திசையில் வைக்கணுங்க. இதுக்கு தினந்தோறுமே நம்ம ரெகுலர் பூஜை செய்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஊதுவத்தியோ சாம்பிராணியோ கற்பூரமோ காட்டணுங்க. இந்த மாதிரி நம்ம காட்டிகிட்டே வர வர நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரும், செல்வ வளம் பெருகுங்க. செவ்வாய்க்கிழமையில வெள்ளிக்கிழமையில தூங்க போகிறதுக்கு முன்னாடி கற்பூரம் ஏற்றி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு திருஷ்டி சுற்றி வீட்டோட முற்றத்தில் வச்சாலும் திருஷ்டி கழிஞ்சு நமக்கு வந்து நன்மைகள் நடக்க தொடங்குங்க. அதே போல் 3 கற்பூரம் 5 கிராம்பு எடுத்து நல்லா வந்து கற்பூரத்தில் எரிக்கணுங்க. இதை வந்து காலையில் 6 மணிக்குள்ளேயோ இல்லைன்னா மாலை 6 மணிக்கு மேலேயோ செஞ்சாலும் நம்மளுடைய பண பிரச்சனை சீராகுங்க. ஒரு கிண்ணத்தில் 5 கற்பூரம் 5 கிராம்பு 5 ஏலக்காய் சேர்த்து எரித்து அதிலிருந்து வர புகையை வீடு ஃபுல்லாக காட்டினாலும் இந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போயிட்டு திருஷ்டியெல்லாம் கழிஞ்சு வீட்டுக்குள்ளே நேர்மறை ஆற்றல் வருங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த 2 நாள்லையும் கொஞ்சம் தண்ணியில் கஸ்தூரி மஞ்சள் கலந்து வீடு ஃபுல்லாக தெளித்து விடலாங்க. அதே போல் நம்ம வீட்டை சுற்றியும் தெளித்து விடும்போது நம்மளுடைய திருஷ்டி எல்லாம் கழிஞ்சு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் நம்ம வீட்டுக்கு வரும். இதை நம்ம தொடர்ந்து செஞ்சிட்டு வர்றதுனால கண் திருஷ்டி நீங்குவதோட செல்வத்தையும் ஈர்த்து கொண்டு வந்துடுமாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தான் இதையெல்லாம். நம்மளுடைய பெரியவங்க நமக்கு சொல்லிட்டு போன விஷயங்கள் அதெல்லாம் நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டோங்க. ரொம்ப எளிமையான சிம்பிளான விஷயங்கள் தான். இதுக்கு பெருசாக செலவு செய்ய போகிறதோ இல்லை பெருசாக இதுக்கு வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நாம் செய்கிற செயலை கொஞ்சம் திருத்தி செய்கிறோம். இதை செஞ்சாலே வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் கடன் நீங்கி செல்வ செழிப்பும் லக்ஷ்மி கடாட்சமும் பெருகுங்க. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான். நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது நம்ம பாட்டி செஞ்சுருப்பாங்க, நம்ம அம்மா செஞ்சு நம்ம பார்த்துருக்குறோம். அதை நாம் இப்போ செய்கிறோமா அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கொஸ்டின் மார்க் தாங்க. சிலர் கண்டினியூஸாக செய்கிறாங்க, சிலர் வந்து அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி அதை ஏனோ தானோன்னு விட்டுடுறாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம செய்யும்போது நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்குங்க. அப்போல்லாம் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, தீட்டு மீன்ஸ் நம்மளுக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜியாக இருக்குது, வீட்டில் அடிக்கடிக்கு சண்டை வருது அப்படின்னா பசுமாட்டு கோமியத்தை எடுத்துகிட்டு வந்து வீடு ஃபுல்லாக தெளிப்பாங்க. அதை நம்ம தெளிக்கிறோமான்னா அது போயிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து வீடு ஃபுல்லாக தெளித்தா நம்மளோட இது போயிடுமா அப்படின்னு நம்ம பசங்க நம்மளை கேட்குறாங்க. ஸோ அதுக்கு ஒரு பவர் இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருந்தது அப்படின்னா மாதத்துக்கு ஒரு தரமாவது நீங்கள் கோமியத்தை வீடு ஃபுல்லாக தெளித்து பாருங்கள். அதுக்கும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்குங்க. இன்றைக்கி நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிட்டு போன நிறைய விஷயங்களில் ஒரு சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.